கத்தோலிக்க கிறிஸ்தவ மத தலைவரான போப் பிரான்சிஸ் அவர்கள் மறைந்திருக்கின்றார். உலகில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமின்றி அமைதியையும் சமத்துவத்தையும் விரும்பக்கூடிய அத்தனை பேரையுமே ஒரு ஆழ்ந்த ஒரு துயரக்கடலில் போப் பிரான்சிஸ் அவர்கள் விட்டு சென்றிருக்கின்றார். அவருடைய இறப்பிற்காக இன்றைக்கு உலகமே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றது. ஏன் அப்படின்னா, போப் பிரான்சிஸ் அவர்கள் வெறுமனையாக தன்னை ஒரு மத குருவாக மட்டுமின்றி, ஒரு மத தலைவராக மட்டுமின்றி, ஒரு மதத்தை பரப்ப வந்த ஒரு சமய தலைவராக மட்டுமின்றி அப்படியே தன்னுடைய வாழ்நாளை அவர் செலவழிக்கவில்லை. மாறாக என்ன பண்றார்னா, இந்த உலகில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்காகவும் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்காகவும் குரல் கொடுக்கின்றார். இருநூத்தி அறுபத்தி ஆறாவது போப் பிரான்சிஸ் போப்பாக திரு போப் பிரான்சிஸ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதாவது முதல் தென் அமெரிக்கர் அப்படின்ற ஒரு பெருமை அவருக்கு வந்து இருக்கின்றது. அர்ஜென்டினா நாட்டை சார்ந்த ஒரு முதல் தென் அமெரிக்கராக அவர் போப்பாக தெரிவு செய்யப்பட்டக்கூடிய ஒரு பெருமை அவருக்கு வந்து இருக்கு. அவர் வாழுகின்ற காலத்திலே பார்த்தீங்கன்னா நேரடியா வந்து முதல் முறையாக ஆயராக வந்து அப்படி ஒரு பணியை வந்து தொடரல. தன்னுடைய முப்பத்தி மூன்றாவது வயதில் தான் அவர் வந்து இந்த கிறிஸ்தவ சமய பணிக்கே வந்து வருகின்றார். அதற்கு முன்பாக நிறைய பணிகள் செய்திருக்கின்றார். வேதியியல் படித்திருக்கின்றார், உளவியல்ல பார்த்தீங்கன்னா முதுகலை படித்திருக்கின்றார், இப்படி பலவற்றை பற்றி படித்திருக்கின்றார். இவர் இங்க இருக்கக்கூடிய உலகிற்காக கவலைப்பட்டது மட்டுமே இல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார். அதான் முன் ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே பாருங்க, நீங்க ஒரு போப் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா வாட்டிகன் சிட்டியில் இருக்காரு. ஒரு நாட்டிற்கு எவ்வளவு அதிகாரம் இருக்கின்றதோ அவ்வளவும் பாத்தீங்கன்னா அந்த வாட்டிகன் சிட்டிக்கு வந்து இருக்கு. இப்ப அந்த வாட்டிகன் சிட்டியினுடைய அதிபரும் இவர் தான். இவர் தான் பாத்தீங்கன்னா உலகில் வாழக்கூடிய இருக்கக்கூடிய இன்னைக்கு உலகில் வந்து ஒரு இருநூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்கன்னா அதில் பாதிக்கு பாதி பாத்தீங்கன்னா நீங்க கிறிஸ்தவர்களாக அதிகமாக அதில் யார் இருப்பாங்கன்னா ஆர்சி கிறிஸ்தவர்கள், அதாவது ரோமன் கத்தோலிக்கர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. இப்ப இவர்களுக்கெல்லாம் தலைவர் தந்தை யாரான்னா யார் போப்பா இருக்காங்களோ அவங்க தான் இருப்பாங்க. இந்த ஒரு நிலையில ஒரு நாட்டினுடைய ஒரு தலைவர் பேசுவதை விட, ஒரு நாட்டினுடைய அதிபர் பேசுவதை விட போப் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார்னா ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவனங்களை ஈர்க்கும், பல நாடுகளுடைய தலைவருடைய கவனத்தை வந்து ஈர்க்கும். ஏன்னா அவருடைய பேச்சுக்கு அவ்வளவு பெரிய ஒரு பவர் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த உலகில் வந்து இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய அவர் என்ன விதமான கருத்துக்கள் முன்வைத்திருக்கார்னா, குறிப்பாக இந்த உலகமே இன்றைக்கு பாருங்க வெப்பமயமாக்கி போய் கொண்டிருக்கின்றது. ஏன்னா இயற்கைக்கு எதிராக நம்ம ஒரு குற்றம் செய்யறோம்னா அந்த இயற்கை நம்மை வந்து மன்னிக்கவே மன்னிக்காது. ஒரு மனிதனுக்கு எதிராக ஒரு மனிதன் குற்றம் செய்தா கூட அந்த மனிதன் மன்னிச்சிருவான். நீங்க கடவுளுக்கு எதிராக ஒரு குற்றம் செஞ்சுட்டு கூட நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா கடவுள் மன்னிப்பாரு. ஆனால் நீங்கள் இயற்கைக்கு எதிராக ஒரு குற்றம் செய்தால் அந்த இயற்கை உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது அப்படின்னு மிக ஆழமான தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்த ஒரு நபராக போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து இருந்திருக்கின்றார்.
இவர் தன்னுடைய பணிகளை எந்த அளவுக்கு செய்திருக்கார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு புறம் வந்து சமய பணி, அந்த வாட்டிக்கன் நகரத்தினுடைய அதிபரே வந்து இவர்தான். இதோடு மட்டும் சுருங்கி விட்டாரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக பல இடங்களில் வந்து பேசியிருக்கின்றார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பிறந்த ஒருவர். இவரே இப்ப டெவலப் ஆயிருக்கக்கூடிய பல விஷயங்களுக்காக பேசியவர். எல்ஜிபிடி பற்றி பேசியவர், திருநர் சமூகங்கள் குறித்து பேசியவர், ஏஐ குறித்து பேசியவர். குறிப்பா ஏஐ குறித்தெல்லாம் இவருடைய கருத்து என்பது மிக முக்கியமானது. அது என்னன்னா, ஏஐ வந்து எந்த அளவுக்கு வளருதோ எல்லாமே ஒரு அறிவு வளர்ச்சி எல்லாமே சரியான ஒன்றுதான், ஓகே. ஆனால் ஏஐ உடைய வளர்ச்சி என்பது மனிதனையும் மனிதத்துவத்தையும் அழித்துவிடக் கூடாது. ஒரு மனிதனுடைய அவனுடைய திறனுக்கு அது எதிராக இருக்கக்கூடாது. இந்த சாட் ஜிபிடி உருவாக்கியவர்கள் சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா நீங்க வந்து thanks please எல்லாம் கேட்காதீங்க, எங்களுக்கு அதுக்கே வந்து பல கோடி செலவாகுது அப்படின்னு அவர் முன்வைக்கிறார். ஏன்னா அது ஒரு மிஷினு, அந்த மிஷினுக்கு போயிட்டு நீங்க thanks ஆஹ் அதெல்லாம் நீங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. என்னன்னா ஒரு நன்றின்றது வந்து மனிதர்களோட இருக்கணும், உயிரிடத்துல வந்து இருக்கணும். அப்பதான் அது வந்து அந்த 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 உணர்வுக்கு சரியான ஒண்ணா இருக்கும். ஆனா இங்க உலகில் பாத்தீங்கன்னா மனிதர்களை விட இங்க வந்து பொருளுக்கும் பணத்திற்குமான அதிகரிப்பு வந்து அதிகரிச்சு அதை தான் வந்து முக்கியமானதா பார்க்கிறாங்க. அப்போ போப் பிரான்சிஸ் அவர்கள் மனிதன் குறித்து பேசுகின்றார், மனிதர்களுடைய மகத்துவத்தை குறித்து பேசுகின்றார். இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க எல்ஜிபிடி இன்றைக்கு உலக அளவில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கான முக்கியத்துவமும் அதே போல அவர்களுக்கான எதிர்ப்புமே வந்து இருக்கிறது நம்ம பார்க்க முடிகின்றது. போப் பிரான்சிஸ் மிகப்பெரிய அதிகாரம் பொருந்திய ஒரு நபர். அவர் என்ன எதை வந்து சட்டமாக்குகின்றாரோ அதுதான் உலகில் இருநூறு கோடி மேலுக்கான ஒரு ஒரு வழிமுறை செயல்பாடாக மாறுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு நபர் எல்ஜிபிடி பத்தி நான் எப்படி கருத்து சொல்ல முடியும், அது அவருடைய உரிமை, இதுல போய் நான் எப்படி தலையிட முடியும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை பேசுறாரு. குறிப்பா திருநங்கைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கின்றார், அவர்களை வந்து கிறிஸ்தவராக்குகின்றார் போப் பிரான்சிஸ் அவர்கள். இப்போ இவ்வளவு முக்கியமான விஷயங்களை தன்னுடைய வாழும் காலத்தில் செய்திருக்கின்றார். கைதிகளுடைய பாதங்களை கழுவி முத்தமிட்டிருக்கின்றார். அதாவது இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் அவர் வந்து அவருடைய சீடர்களுடைய கால்களை கழுவி முத்தமிட்டதாக வேதாகமத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கும். அப்படியாக இவர் கைதிகளின் கால்களை கழுவி முத்தமிட்டிருக்கின்றார். உலகில் வந்து எச்ஐவி மற்றும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை நேசித்திருக்கின்றார் போப் பிரான்சிஸ் அவர்கள்.
இப்படி யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தீண்டத்தகாதவர்களாக இந்த உலகம் வரையறுத்திருக்கின்றதோ, இவர்களையெல்லாம் நேசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதனாக போப் பிரான்சிஸ் அவர்கள் வந்து இருக்கின்றார். பல நூல்களை எழுதிய போப் பிரான்சிஸ் வெறுமனையாக சமயம் குறித்த நூல்கள் மட்டுமே எழுதாமல் போப் பிரான்சிஸ் அவர்கள் என்ன செய்யறார்னா, மனிதன் குறித்தும் இந்த மனிதர்கள் இருக்கக்கூடிய தீண்டாமைகள் குறித்தும் மிக அற்புதமாக எழுதியிருக்கின்றார் போப் பிரான்சிஸ் அவர்கள். பல நூல்கள் வந்து அவர் எழுதியிருக்கும் நூல்கள் எல்லாம் இன்றைக்கு பேசப்பட்டு வருகின்றது. இப்படி ஒரு சூழலில் போப் பிரான்சிஸுடைய மறைவு என்பது உலகையே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு துயரக்கடலில் வந்து சென்றெடுத்து தான் சொல்லணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து வாழும் நாட்களில் வந்து வெறுமனையா வந்து சமய பணி மட்டும் செய்தாரான்னு கேட்டா கிடையாது. அவருடைய பணி என்பதே என்னன்னா மனிதர்களிடையே சமத்துவத்தை ஏற்படுத்துவது. இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் சமாரியா பெண் சொல்லுவாங்க. அதாவது சமாரியானா இங்க இருக்கக்கூடிய ஒரு தலித் சமூகம் போல வச்சுங்களேன், அங்க ஒரு சமாரியா சமூகம். அப்போ எப்படி ஒரு காலத்தில் வந்து தலித்துகளுக்கெல்லாம் வந்து ஒரு பொது இடத்தில் வந்து குடிநீர் மறுக்கப்பட்டதோ, ஒரு பொது கிணற்றில் நீர் மறுக்கப்பட்டதோ, அப்படி இருக்க அந்த மாதிரி சூழல் அந்த நாட்டிலுமே இருந்திருக்கு. அப்போ இங்க இங்க தலித்துகள் கிட்ட இருந்து ஒரு பொருளை வாங்குறது பாத்தீங்கன்னா இன்றைய வரைக்குமே பல இடத்துல பாத்தீங்கன்னா தலித் வீட்டுல சாப்பிட்டாங்க அப்படின்றதே ஒரு பெரிய ஒரு நியூஸா போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு சூழல்ல தான் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து அப்போ வாழும் பொழுது சமாரியா பெண், அதாவது அங்க ஒடுக்கப்படுகின்ற ஒரு பெண்ணுகிட்ட இருந்து அவங்க நீங்க நீர் தாங்கம்மா நான் குடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க வந்து கிணத்துல இருந்து எடுத்த நீரை வந்து பருகிருக்கின்றார் இயேசு கிறிஸ்து. அப்ப அவர் வந்து அங்க ஒரு சமத்துவத்தை வந்து ஏற்படுத்துறாரு. அப்ப இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கை வரலாற்று பயணமே முழுக்க முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா அவர் வாழ்ந்த இடத்தில் அங்க இருக்கக்கூடிய சர்வாதிகாரிகளுக்கு எதிராகவும் அங்க இருக்கக்கூடிய பாசிசவாதிகளுக்கும் எதிராகவும் தன்னுடைய முழு பணியையும் செய்திருக்கின்றார். மக்களிடத்தில் ஏற்றத்தாழ்வுகளை களைவதுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய பணியாக இருந்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற ஒரு சூழல்ல இயேசு கிறிஸ்துவையினுடைய பணியை செய்யக்கூடிய மத குருமார்கள் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை போப் பிரான்சிஸ் அவர்களே வந்து முன்வைத்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பாலியல் சார்ந்த குற்றச்சாட்டு வழக்குகள்லாம் மிகப்பெரிய ஒரு அதற்கு பெரிய ஒரு கடுமையாக இருந்தவர். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து மத குருமார்கள் ஈடுபடவே கூடாது, இந்த பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நம்ம பெரிய ஒரு அரணா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் வெளிப்படையாக பேசி உலகில் இப்ப என்ன தீமை நடக்கின்றதோ, இப்ப என்ன அநீதி நடக்கின்றதோ அவை எல்லாவற்றுக்கும் நேரடியாக தன்னுடைய எதிர்வினையை ஆற்றிய ஒரு நபராக போப் பிரான்சிஸ் அவர்கள் இருந்திருக்கின்றார். குறிப்பாக ட்ரம்ப் அவர்கள் அவருடைய செயல்பாடுகள் குறித்தெல்லாம் போப் பிரான்சிஸ் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். இன்றைக்கு இந்தியாவும் மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்றது, நம் தமிழ்நாடும் இரண்டு நாட்கள் துக்கம் அனுசரிக்கின்றது. தமிழ்நாடு சார்பாக இரண்டு அமைச்சர்கள் போய் கலந்துப்பார்கள் என்று முதலமைச்சர் அவர்கள் வந்து அறிவித்திருக்கின்றார். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு போப் பிரான்சிஸ் அவர்களுடைய உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்த போறாங்க. தன்னுடைய வாழும் காலில் ஒரு மனிதன் வந்து வாழும் பொழுது அவர் எவ்வளவுதான் பெரிய அதிகாரம் பொருந்திய ஒரு நபராக இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகள் தான் அவருடைய மறைவுக்கு பிறகாக அவர் யார் என்பதை இந்த உலகிற்கு வந்து ஆஹ் நினைவுபடுத்தும். அப்படிதான் அவர்களை பார்ப்பார்கள். உலகில் பெரும் பெரும் சர்வதிகாரிகளெல்லாம் இருந்தார்கள், இறந்தார்கள், அவர்களெல்லாம் வரலாற்றில் கொண்டாடப்படவில்லை. ஆனால் ஒரு மனிதன் ஒரு நாட்டினுடைய தந்தையாகவோ அல்லது ஒரு மதத்தினுடைய தலைவராக இருக்கும் பொழுது அவர் தன்னுடைய செயல்பாடுகள் மக்களுக்காக இருந்தால் அந்த மனிதர்கள் மக்களால் நேசிக்கப்படுவார்கள். அந்த மனிதர்களுக்காக மக்கள் கண்ணீர் வடிப்பார்கள். அப்படிதான் போப் பிரான்சிஸ் அவர்களுடைய மறைவிற்காக உலக மக்கள் அனைவருமே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னை தெரேசா அவர்கள் வந்து எப்படி இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு சேவையை ஆற்றினாரோ, ஒட்டுமொத்த உலகமும் அன்னை தெரேசாவுடைய மறைவுக்காக எப்படி வந்து கண் கலங்கியதோ, அதே போலதான் இன்றைக்கு வெறுமனையாக கத்தோலிக்க மதகுருவாக மட்டுமே இல்லாமல் ஒரு உலகில் நடக்கக்கூடிய ஒரு சீர்திருத்தங்களுக்கெல்லாம் ஒரு காரணமாகவும் அநீதிகளுக்கு எதிராகவும் செயல்பட்ட ஒரு ஆகச்சிறந்த ஒரு சீர்திருத்த தந்தையாக இன்றைக்கு போப் பிரான்சிஸ் அவர்கள் பார்க்கப்படுகின்றார், நினைவு கூறப்படுகின்றார். மறைந்த போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள்.